ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி porkodi வந்து கட்சியிலேருந்து நீக்கப்படுறாங்க.
இப்போ ஒரு 3 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை, porkodi குடும்பத்தை பார்த்து கொள்வார், ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கையும் பார்த்து கொள்வார்னா கட்சி பார்த்துக்காது, இனிமே நானும் அதை தலையிட மாட்டேன். bspயினுடைய மாநில தலைவராக அறிவிக்க வேண்டி நீங்க porkodi armstrong காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்கிறார் வழக்கறிஞர் ஆனந்த். ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியும் பாதுகாக்கணும், ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கையும் பாதுகாக்கணும், இந்த கட்சியும் பாதுகாக்க வேண்டும். பதவிக்கு வந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் ஆனந்துக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள்.
ஆனந்த்
ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி porkodi ஆம்ஸ்ட்ராங்குடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார்.
இங்கு தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியை வளர்த்தது armstrong அவர்கள். அவருடைய மரணத்திலுடைய ஈடுபாடு எதுவுமே கட்சி தலையிடாது அப்படின்னா இப்ப ஆனந்த் வந்து பொய் சொல்லி அந்த பதவியை வாங்கியிருக்காரா?
டெல்லியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். டெல்லியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அப்போ பிஎஸ்பியில் இப்போ ஒன்றுமே இல்லை. தமிழ்நாட்டில் ரியல் எஸ்டேட்டில் பல கோடி இப்போ பணம் பண்ண முடியும். பொற்கொடியிட இருந்து தனியாக பிரிக்கப்பட்டு இருப்பதற்கு வாய்ப்பு. நீங்கள் ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்களை நோக்கி கரம் நீளுது. இதனால் உடனடியாக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இது போன்ற விஷயங்களை ஆனந்த் தான் ராகுல் காந்தி வரை கொண்டு வர்றார். ஆனால் இப்போ bsp தலைவரான பிறகு ஆனந்த் முதல் வேலையா,
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்,
ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த மரண செய்தி பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களை தமிழக அளவில் பெரிதளவும் சோகத்தில் ஆழ்த்தியது. அதற்கு பிறகு குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு தமிழக அரசும் சொல்லியிருந்தாங்க. நடவடிக்கையும் எடுத்து கிட்டத்தட்ட பலரும் கைது செய்யப்பட்டாங்க. வழக்கு வந்து முடிவுக்கு வந்துருச்சு ஐயா. இருந்தாலும் அந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவருடைய பதவி யாருக்கு அப்படிங்கிற ஒரு போட்டி இருந்தது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு தகவல் வருது, ஒரு அறிக்கை ஒன்று வருது. அந்த அறிக்கை என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி porkodi வந்து கட்சியிலேருந்து நீக்கப்படுறாங்க. அதாவது அவங்க குடும்பத்தை பார்ப்பாங்க, அண்ட் இந்த வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றக்கான வேலைகள்லாம் பார்ப்பாங்கிற ஒரு விளக்கமும் ஒன்று கொடுக்கப்படுது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படி எனக்கு தெரியவே தெரியாதுங்கிறாங்க. தலைமையும் மேலிடத்துல இருந்து அப்படி ஒரு தகவல் வரலங்கிறாங்க. என்ன நடந்தது? porkodi ஏமாற்றப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வருது. எதன் காரணமாக அங்கே என்ன நடக்குது?
இல்லை, ஆனந்தன் ஆம்ஸ்ட்ராங்குடைய நெருங்கிய நண்பன், வழக்கறிஞர். armstrong இல்லாமல் தனித்து இயங்க முடியாத நபர் தான் ஆனந்தன். armstrong மரணத்திற்கு பிறகு இந்த வழக்கை வீரியமாக எடுத்துக்கொண்டு போக வேண்டும். இந்த குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இது போன்ற பல காரணங்களுக்காக என்னை பிஎஸ்பியினுடைய மாநில தலைவராக அறிவிக்க வேண்டி நீங்கள் porkodi armstrong காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்கிறார் வழக்கறிஞர் ஆனந்தன். மாயாவதியோடு நெருங்கிய தொடர்பில் இல்லாத நபர் தான் அந்த ஆனந்தன்.
வருடா வருடம் புத்த பூர்ணிமா சமயத்தில் 1500 பேரை ஒரு ரயில் முழுக்க பதிவு செய்து நாக்பூர் கூட்டிகிட்டு போவார் armstrong. மாயாவதியும் கலந்து கொள்வார். மற்ற மாநிலங்களிலிருந்து இது போன்ற ஒரு பெரிய சக்தி வளர்ந்ததையோ வளர்ந்து வருவதையோ மாயாவதி பார்த்ததே இல்லை. அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு இதே போல் ஒரு ரயிலில் 1500 பேரை கூட்டிகிட்டு யூபி போவார். இப்படி பிஎஸ்பியை, பகுஜன் சமாஜ் கட்சியை தமிழ்நாட்டில் உயிரோடு இருப்பதாக காட்டியவர் armstrong தான். இதனால் மாயாவதிக்கு armstrong மீது மிகுந்த விருப்பம். அதே போல் பெங்களூரில் நடக்கிற புத்த பூர்ணிமாவுக்கு ஒரு 1500 பேர் கூட்டிகிட்டு போவார். எங்கே போனாலும் ஒரு ரயில் முழுக்க போவதுதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய பழக்கம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தை armstrong மீது உள்ள பாசத்தால் அகில இந்திய செய்தியாக்கினார் மாயாவதி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது, காவல்துறைக்கு அதிகாரம் இழந்து விட்டது, ஆளுங்கட்சி ஊதுகுழல்னு இதை ஒரு பெரிய அகில இந்திய செய்தியாக்கினார் மாயாவதி. எதுக்காக? ஆம்ஸ்ட்ராங்குக்காக. இப்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியும் பாதுகாக்கணும், ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கையும் பாதுகாக்கணும், இந்த கட்சியும் பாதுகாக்க வேண்டும். அப்போ பொற்கொடி மூலம்தான் தேசிய தலைவர் ஆக்கப்பட்டார். தமிழ்நாடு மாநில தலைவராக்குவதற்கு தேசிய அளவில் இவருக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கப்பட்டது. மாயாவதியுடைய அறிமுகம் நேரடியாக கிடைப்பது என்பது எளிதல்ல. பிஎஸ்பியினுடைய தலைமையை நெருங்குவதற்கு வடிகாலாக இருந்தவர் பொற்கொடி armstrong தான். இப்போ பதவிக்கு வந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் ஆனந்துக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள்.
ஆனந்த் அதான்.
ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்குடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். காரணம், armstrong உயிரோடு இருந்த பொழுது, ஆம்ஸ்ட்ராங்கோடு நெருக்கமாக இருந்த பொழுது 10ஓடு 11 அத்தோடு இது ஒன்றாக வந்து போனவர் தான் ஆனந்த். அப்போ எப்படி நீங்கள் இருக்கிற மாவட்ட செயலாளராகட்டும், நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அத்தனை பேருமே உடனடியாக ஆனந்துடைய கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார்கள் என்ற நிலை வந்த பிறகு ஆனந்த ஒரு குழுவை உருவாக்குறார், ஒரு கோஷ்டியை உருவாக்குறார். அவர்கள் பூரா பழைய நிர்வாகிகளை தூக்கிட்டு புது நிர்வாகியை போட்டு மாவட்ட செயலாளராக்கி தன்னுடைய ஆதரவாளர்களை ஆனந்த் உருவாக்குறார். இப்போ பழைய நிர்வாகிகள்லாம் போய் பொற்கொடிட்ட நாங்கள் 15-20 வருஷமாக இந்த கட்சியில் இருக்கிறோம், பல வழக்குகள் இருக்குது, கடன் கப்பின்னு நிறைய கட்சிக்கு செலவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நிறையா எதிரிகள் இருக்கிறான், நிறைய ரியல் எஸ்டேட் பிரச்சனையெல்லாம் இருக்குது. நிலங்களெல்லாம் நாங்கள் அண்ணன் சொல்லி வாங்கி போட்டிருக்கோம். அதெல்லாம் சண்டை சச்சரவு இருக்குது. திடீர்னு எங்களை அந்த பதவியிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதே நிலைமை தான் பொற்கொடிக்கு, எனக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்போ ஒரு 3 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை, பொற்கொடி குடும்பத்தை பார்த்து கொள்வார், ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கையும் பார்த்து கொள்வார்னா கட்சி பார்த்துக்காது, இனிமே நானும் அதை தலையிட மாட்டேன், இப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆனா இப்ப ஆனந்த் அவர்கள் வந்து இந்த பதவியை வாங்குவதற்கு அவர் சொன்னது வந்து என்னிடம் ஆதாரம் இருக்கு, அதை வைத்து வழக்கை முன்னெடுப்போம்னு சொல்லி எல்லாம் சொல்லி தானே இந்த பதவியை வாங்கினாரு. இப்ப இங்கு தமிழகத்துல பகுஜன் சமாஜ் கட்சியை வளர்த்தது armstrong அவர்கள். அவருக்கும் அவங்க அவருடைய மரணத்திலுடைய ஈடுபாடு எதுவுமே கட்சி தலையிடாது அப்படின்னா இப்ப ஆனந்த் வந்து பொய் சொல்லி அந்த பதவியை வாங்கியிருக்காரா?
வேற என்ன எப்படி எடுத்துக்கிறது?
வேற என்ன காரணம் இருக்கு? இப்ப மாவட்ட செயலாளரே மாத்தியாச்சு, அப்ப அவருடைய தலைமையின் கீழே ஒரு புது அணியை உருவாக்கிட்டார் அப்படின்னா இப்ப கட்சி தேசிய தலைமைக்கு இதெல்லாம் தெரியாதா?
இல்லை, தேசிய தலைமைக்கு பொற்கொடி புகார் அனுப்பிய பிறகுதான் தேசிய தலைமை முன்னாள் இன்னாள் எம்பி 2 பேர் அனுப்புகிறாங்க. ராஜா கௌதம்னு ஒருத்தர், ராஜான்னு ஒருத்தர், முன்னாள் எம்பி, ராஜ்யசபா எம்பி, 2 பேர் அனுப்பி 2 பேருக்கும் இணக்கம் ஏற்படுத்துவதற்கு ஒரு பொதுக்குழுவை கூட்டுறாங்க. அதில் ஆனந்த் மீது தொடர்ந்து நிறைய புகாரை அடுக்கிறாங்க பழைய நிர்வாகிகள். நாங்கள் armstrong காலத்தில் இருந்து இந்த பிஎஸ்பியில் இருக்கோம், எங்களை திடீர்னு தூக்கிட்டார். மாவட்ட செயலாளர் மாற்றிட்டு ஆனந்துடைய ஆதரவாளரை மாவட்ட செயலாளர் போட்டார். இப்போ எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. நாங்கள் இப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்காக பல வழக்குகளை சந்திச்சிருக்கோம், பல வழக்கு நிலுவையில் இருக்குது. இதெல்லாம் bsp இருக்கிற ஒரு தைரியத்தில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போ ஆனந்தனுக்கு கட்டுப்பாட்டில் வர மறுத்ததனுடைய விளைவு எங்களை வெளியே அனுப்பிட்டார். இப்படி தான் பல மாவட்ட செயலாளர்கள் அந்த எம்பிக்கள் குழுவிட்ட சொல்கிறாங்க. இவர்கள் இந்த இதை எடுத்து கொண்டு போய் யூபியில் மாயாவதி கவனத்துக்கு போகுது. போன பிறகு இப்போ கட்சியில் குடும்பம் சுமை காரணமாக குடும்பத்தை பார்த்துக்கணும், வழக்கையும் பார்த்துக்கணும்னு இந்த அறிக்கை வருவதற்கு கண்டிப்பாக தலைமையினுடைய அனுமதியின்றி வர முடியாது. அப்போது அந்த அம்மாவால் அரசியல் பண்ண முடியாது, நாங்கள் அரசியல் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி இந்த வந்து போன குழுக்களை பர்ச்சேஸ் செய்து அதன் மூலம் மாயாவதிக்கு தவறான தகவலை கொடுத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப மாயாவதியோட கவனத்துக்கே இது போயிருக்காதா?
அதான் உண்மை.
அங்க ஏதோ அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க போல இருக்கு, எல்லாம் சுமூகமா தான் நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் armstrong தலைவர், இந்த பகுஜன் சமாஜ் கட்சி எனக்கு தெரிஞ்சு 10 பேர் தலைவராக இருந்தாங்க.
ஜெயிலில் இப்போ இருக்கார்ல தேவநாதன் தலைவராக இருந்தார், KM Sharif தலைவராக இருந்தார், மறைந்த வடலூர் சாமிதுரை தலைவராக இருந்தார். இப்படி பல பேர் தலைவராக இருந்தாங்க. ஆனால் டெல்லியிலேருந்து என்ன கட்டுப்பாடு போடுனா, நீங்கள் பேட்டி விடக்கூடாது, ப்ரெஸ்ஸை சந்திக்கக்கூடாது, உங்களை நீங்கள் வளர்த்தக்கூடாது. இப்படி வந்து தான் ஆம்ஸ்ட்ராங்கே அடக்கமாக தான் இருந்தார். ஆம்ஸ்ட்ராங்கே பெரிய அளவில் தன்னை பிரபலப்படுத்திக்க மாட்டார். காரணம், நீங்கள் அம்பேத்ராஜன் ஒருத்தர் இருந்தார், எனக்கு அவர் அறிமுகம். அம்பேத்ராஜன் இருந்தார், எனக்கு நேர்ந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். bsp ஆபீஸுக்கு அம்பேத்ராஜன் கடலூரை சேர்ந்த ஒரு தலித், அவரு தான் தேசிய பொருளாளராக இருந்தார். யார்? அம்பேத்ராஜன். அப்போ அம்பேத்ராஜனை பார்ப்பதற்கு டெல்லியில் bsp ஆஃபீஸுக்கு போயிருக்கோம். போன பிறகு நாங்கள் உள்ளே உட்கார்ந்துருந்தோம். எங்கள் அலுவலகத்தில். தன்னை தேடி 2 பேர் தமிழ்நாடு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு அந்த நிர்வாகிக்கு ஃபோன் பண்ணி அவர்களை வெளியே அனுப்பிட்டார். இது நடந்து ஒரு 20 வருஷம் இருக்கு. bsp ஆஃபீஸிலேருந்து எங்களை எங்கே உட்கார வச்சாங்க? தெருவில் போய் உட்கார வச்சிட்டாங்க. அம்பேத்ராஜன் செய்த வேலை என்ன காரணம்னா, தலைமையோடு நெருங்கி பழகிடக்கூடாது, அங்கே இருக்கிறவர்களோட அறிமுகமானால் அவர் பதவிக்கு இடைஞ்சல் வந்துடும். சகஜமாக அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நாங்களும் அவர்களோடு அலாவி, அதாவது நாங்கள் பேசி கொண்டிருந்ததை தொலைபேசி மூலம் தெரிந்து கொண்ட அம்பேத்ராஜா என்ன பண்ணார்?
உங்களை தூக்கி வெளியே உட்கார.
வெளியில் உட்கார வச்சிட்டாரு. ஏன் எங்களை வெளியே உட்கார வச்சாங்க எங்களுக்கே தெரியல. பிறகு விசாரிக்கிற பொழுதுதான் தமிழ்நாட்டிலிருந்து யார் வந்தாலும் தமிழ்நாட்டினுடைய நிலைமையை கட்சிக்கு சொல்லிடுவாங்க. அம்பேத்ராஜனை தவிர வேறு சில பேரை அறிமுகப்படுத்திடுவாங்க, பெரிய தொழிலதிபர்களை, பெரிய தியாகிகளை அறிமுகப்படுத்திடுவாங்கன்னு அம்பேத்ராஜ் ராஜா யாரையுமே அறிமுகப்படுத்தாம வச்சுருந்தார். இதுதான் bsp. அப்போ இப்போவும் இந்த வந்த ஆட்கள் ஒரு ஏதாவது ஒரு வசதியை பெற்றுக்கொண்டு நேரடியாக ஆனந்துக்கு உதவுவதாக வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கலாம். என்ன காரணம்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். டெல்லியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அப்போ bsp யில் இப்போ ஒன்றுமே இல்லை. தமிழ்நாட்டில் ரியல் எஸ்டேட்டில் பல கோடி இப்போ பணம் பண்ண முடியும். அதனால் அவர்கள் புட்குடியிட இருந்து தனியாக பிரிக்கப்பட்டு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஆனந்த் அவர்கள் பொறுப்பேற்கும் பொழுது என்னிடம் ஆதாரம் இருக்குது, அதை வைத்து நான் வந்து armstrong வழக்கில் ஒரு நியாயமான விசாரணையை முன்னெடுப்பேன், தண்டனை வாங்கி கொடுப்பேங்கிறத ஒரு வாக்குறுதி கொடுத்தார் இல்லையா? இப்போ அந்த ஆதாரம்ங்கிறது, அந்த ஆதாரம்னு சொன்னதும் போய் தானா? அதற்கான முயற்சிகளை எடுத்தாரா?
இல்லை, ஒன்றும் எடுக்கலை. இப்போ அவர் சறுக்கிறதா சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் 3 என்கவுண்டர் நடந்திருக்கு. 3 என்கவுண்டர் திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி 3 என்கவுண்டர் நடந்திருக்கு. 3 என்கவுண்டருமே சாட்சிகளை உடனடியாக அழித்து விட்டார்கள். இந்த 3 பேரும் உயிருள்ள சாட்சி, உயிரற்ற பல சாட்சிகள் இருக்குது. யார் குற்றவாளின்னு காமிக்கக்கூடிய ஆதாரங்கள் அது பூராமே 3 பேர் மரணித்ததற்கு பிறகு அந்த உயிரற்ற சாட்சிகளும் மரணித்து போச்சு. அவசர அவசரம் 3 பேரை என்கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? தேவையே இல்லை. 3 பேர் அவ்வளோ கொடூர குற்றவாளிகளா? 25 பேர் கொடூர குற்றவாளிகள் தான். அப்போது யாரோ நீங்கள் ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்களை நோக்கி அந்த கரம் நீளுது. இதனால் உடனடியாக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இது போன்ற விஷயங்களை ஆனந்து தான் ராகுல் காந்தி வரை கொண்டு வர்றார். ராகுல் காந்தி வரை இந்த செய்தியை கொண்டு போறார். ஆனால் இப்போ bsp தலைவரான பிறகு ஆனந்து முதல் வேலையாக பொற்கொடிய கட்சியிலிருந்து விலக்கி வச்சு முழு அதிகாரத்தையும் தன்னோடு வைத்துக் கொள்கிறார். இந்த பதவி பணம் கோட்டுகிற பதவி.
எப்படி பணம் வரும்? எங்கே பணம்? அந்த கட்சியில் பணம் எங்கேருந்து வருது பணம்?
இல்லை, அது நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தா கூட உங்களுக்கும் பணம் கொட்டும். என்ன காரணம்னா, அரசியலில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எதிர்த்து தினம் ஒரு அறிக்கை விட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வீடு தேடி பணம் வரும். சீமானுக்கு எப்படி வருது? கொடைக்கானல் எப்படி எஸ்டேட் வாங்குறாரு? ஈசிஆரில் அன்புமணி வச்சிருக்கிற பண்ணை வீட்டுக்கு விட பெரிய பண்ணை வீடாக வச்சுருக்காரு. விஜய் வச்சிருக்கிற பண்ணை வீட்டை விட பெரிய பண்ணை வீடாக வச்சுருக்காரு. இப்படி இதெல்லாம் சாத்தியம்? தொழிலதிபர்கள், முறைகேடு செய்கிற தொழிலதிபர்கள் தன்னை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு மாதா மாதம் பணம் கொடுப்பான். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்.
இப்போ அதான் பொருளாதார ரீதியாக ஒரு இடத்தையும் வந்து கொண்டிருந்த பொருளாதார ரீதியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் பொற்கொடிய கட்சியிலேருந்து நீக்கியிருக்காரா ஆனந்த் அவர்?
ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆட்கள் அவர் கட்டுப்படலைங்கிறதான பிரச்சனையை.
ஓ,
கட்டுப்பட்டால் பணம் வரும்.
இல்லை வேறு ஏதாவது இப்போ முன்பு armstrong அவர்களுடைய இப்போ அவர் பண்ணிக்கிட்டு இருந்த ஏதாவது பிஸ்னஸாக இருக்கலாம், அதுலேருந்து பணம் வரக்கூடிய இடங்களா இருக்கலாம், அது எதுவும் மாற்றம்.
அதெல்லாம் ஒரு பைசா வராது. அதை armstrong தெளிவாக பண்ணி வச்சுட்டு போயிருக்கார். நீங்கள் இப்போ armstrong மரணம் அடைந்த பிறகு நீங்கள் அவர் கொடுத்து வச்சிருந்த ரியல் எஸ்டேட் பார்ட்னருக்கெல்லாம் நேராக வந்து பொற்கொடிட்டு வந்து சரண்டர் ஆகிட்டான். அம்மா இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளவு எப்போ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம்,
அப்போ இதற்கு பின்னணியில் முழுக்க முழுக்க அந்த பதவி எனக்கு வேணும், இவர்கள் கட்டுப்படலைங்கிறதுக்காக மாற்றப்பட்டு அவர் அந்த பதவியை வைத்துக் கொள்வதற்காக நடத்தப்பட்ட நிகழ்வாக தான் பார்க்கணும்.
வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இதற்கு பின்னணியில் வேற எதுவும் பெரிதளவு
இப்போ இந்த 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 வழக்கில் வேகம் காட்டாமல் இருப்பதற்கு யாராலாவது இவரை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியும் நடக்கலாம். அது பின்னாடி பெரிய பொட்டி இருக்குது.
இப்போ அவங்க இப்போ மனைவி தரப்புலேருந்து சிபிஐ விசாரணை வேண்டும், நாங்கள் முறையிடுறேன்னு சொன்னாங்க, ஆளுநரை சந்திச்சாங்க, மனு கொடுத்தாங்க, அதுவும் நகர்வில்லையே.
இல்லை யார் நகர்த்தா ஆனந்த் தான் நகர்த்தணும்.
அப்போ armstrong வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு போகிறதையோ அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதையோ ஆனந்த் முன்னெடுக்கலைன்னு எடுத்துக்கிறதா அல்ல தடுக்கிறாருன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை எப்படி வேணால் இருக்கலாம். முன்னெடுக்கலைன்னு எடுத்துக்கலாம், தடுக்கிறான்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா வழக்கு நகரல, வழக்கு அப்போ இதில் வந்து ஆர்வம் காட்டலைன்னா
நகரல, அப்போ யாரும் கண்டுக்கலைங்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஆர்வம் காட்டணுங்கிறதே வேணாங்கிற மாதிரி தான்
அப்போ யாரோ ஒருவர் ஆர்வம் காட்டாது. இங்கே எல்லாமே அரசியல் தானே, எல்லாம் பொட்டி அரசியல் தானே. நீங்கள் காவல்துறையிட்ட இந்த வழக்கை கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்துக்குன்னு நீங்கள் ஏசிடியோ இன்ஸ்பெக்டர்டையோ ஈஸியாக டீல் பேசலாம். தயவுசெய்து வழக்கை நீர்த்து போவீங்க. நீங்கள் ரெண்டு இன்ஸ்பெக்டர் பேசிக்கிட்டது, என்னப்பா நீ அங்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்திருக்க போட்டு, ஆமாம் 20 லட்ச ரூபா கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி 20 லட்சம் ரெண்டு மர்டர் கேஸ் வந்து எடுத்துடலாம்ப்பா. எப்படி ரெண்டு இன்ஸ்பெக்டர் பேசிக்கிட்டது, ரெண்டு மர்டர் கேஸ் வந்து எடுத்துடலாம். எப்படி A1 A5 ஆக்கு, A5 A1 ஆக்கு, கேஸ் நிற்காது, கேஸு நிற்காது. இப்படி 4 கேஸ் வரும். கேஸுக்கு 10 லட்சம் கிடைக்கும், 40 லட்சம் போட்ட காசு வந்துடும். அப்போ எவனா வெட்டிட்டு சாவான். குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு பணம் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர இன்ஸ்பெக்டர் இருக்கார், கேள்விப்பட்டீங்களா?
சரி.
அப்போது அவன் எங்கே காசு வாங்குவான்?
இங்கே கொடுத்து
குற்றவாளிகள்ட்ட தான் காசு வாங்குவான். குற்றவாளிகள் தான் நான் பார்த்துக்கிறேன், சார்ஜ் ஷீட்டில் தப்பிக்கிற கேஸ் நிற்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். யார் சொல்லுவான்? இன்ஸ்பெக்டரே சொல்லுவான். என்ன கவனிச்சிரு, 10 லட்ச ரூபா கொடு, மர்டர் கேஸுப்பா, லைஃப் உள்ளே போயிடுவேன், 10 லட்சம் கொடு. இப்படி A1 A2 A3 A4 4 பேர் தான் கேஸ் நிற்கும். A5 A6 எல்லாம் எப்போ வெட்டினா தூங்கிட்டேன் கண்ணை மூடிட்டேன்னுவான். அப்போ A1 A2 ஆளுக்கு 10 லட்சம் 40 லட்சம் கொடுத்தா உன்னை சார்ஜ் ஷீட்டில் நான் உன்னை காப்பாற்றிடுறேன். எஃப்ஐஆரில் இருந்த வழக்கை சார்ஜ் ஷீட்டில் உன்னை நான் காப்பாற்றிடுறேன். நேரடியாக பேரம் பேசுகிற காவல்துறையெல்லாம் இருக்குது. அப்போது armstrong கேஸு என்ன ஒன்றையும் நீர்த்து போகவை, உனக்கு இத்தனை சீக்களை கொடுத்து விடுறேன்.
அப்போ armstrong வழக்கு அடுத்த கட்டத்திற்கு செல்லாமல் இருப்பது, அதாவது அந்த சிபிஐ விசாரணை நோக்கி அல்லது அவங்க மனைவி தரப்பிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட வழக்கும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சக்தி தடுக்குது.
கண்டிப்பாக தடுக்குது.
அது யாருங்கிறது
காலப்போக்கில் தெரியும். இராணுவ ரகசியங்களே தெருவுக்கு வருது. பெண்டகல் நடக்கிற இராணுவ ரகசியமே ஜூலியன் அசாஞ்சே எல்லாத்தையும் திருடி தெருவில் விட்டுட்டு போயிட்டான்.
அதனால் நிச்சயமாக இதுவும்
கண்டிப்பாக உண்மை ஒரு நாள்
வந்தே தீரும்.
வெளியே வந்தே தீரும். உண்மை அணுகுண்டை விட வலிமையானது. அது எப்போ வேணால் வெடிக்கும்.
நிச்சயமா இப்போ நிச்சயமாக பொற்கொடியும் அந்த மன வலிமையோடு வேறு ஏதாவது விஷயங்கள் எதுவும் வெளியே சொன்னாங்கன்னா கூட அன்றைய தினம் பூதாகரமாக வெடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாமளும் அன்றைய தினம் சந்திக்கலாம் ஐயா. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.